Uttar Pradesh மாநிலம் லக்னோ சவுக்கில் முகமது இக்பால் என்பவர் வசித்து வருகிறார். இவருடைய மகளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இருந்தது. இதனிடையே முகமது இக்பால் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தந்தையின் உடல் நலத்தை கருத்தில் கொண்ட மணமகள் அவரது முன்பாகவே திருமணம் நடைபெற முடிவு செய்தார். இதனையடுத்து மருத்துவமனையின் ஒப்புதலோடு இஸ்லாமிய முறைப்படி ICU-வில் திருமண விழா நடந்தது. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதை பார்த்த இணையவாசிகள் இந்த செயல் தந்தை மீது மகள் வைத்திருக்கும் அன்பு மற்றும் மரியாதையின் வெளிப்பாடு என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் மணமக்களையும் வாழ்த்தி வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.